Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogsக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பணியாரம் பண்ண போகிறோம். அது தேவையானதை வாங்க பார்க்கலாம். முதல்ல கோதுமை மாவை சலிச்சுக்கலாம். ஏலக்காய் போட்டு சலிச்சாச்சு. ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். தேவையான அளவு சீனி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கரண்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே காற்று ரொம்ப அடிக்கி மழை மேகமாக இருக்குது. இப்போ வந்து குளு குளுன்னு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். கட்டி இல்லாமல் பிசையணும். அடுப்பை ஆன் பண்ணி பணியாரம் சுடுற கல் வச்சுக்கலாம். பணியாரம் கல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நல்லா சூடானோடனே இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நல்லா கொஞ்சமாக எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே எச்சு ஊறுது. ரெண்டு சைடு பரட்டி போட்டுக்கலாம். பரட்டி போட்டாச்சு. இப்போ நல்லா வெந்துட்டு எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து ரெண்டாவது வாட்டி செகண்ட் ரவுண்டு ஊற்றிக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.